விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ நாங்கள் நிறைய விசித்திரமான விடயங்களை பற்றியெல்லாம் காலை வேளையில பேசுவோம் தானே.
விசித்திரமான விஷயங்கள் இலங்கையிலையும் நடந்திருக்கிறது.
என்ன மாதிரியான விஷயங்கள்?
அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போய் நண்பனும் அவருக்கும் இடையிலான ஒரு நீண்ட நாள் குரோதம் ஒன்று இருந்தது.
உம் குரோதம் முருகல் ஒன்று இருந்திருக்கிறது.
ஓ அதற்கு பிறகு ஒரு காணி பிரச்சனையில் இருந்த ஒரு பெண்ணையும் அவரது மகளையும் பதினேழு வயது கொண்ட மகளையும் சுட்டு கொன்று தானே தனக்கு தானே அவரும் சுட்டு தற்கொலை கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இலங்கையில்.
ஏதோ உம் உம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை சொல்லப்பட்ட விடயங்களில் அதாவது அந்த மற்றவர்களையும் கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக ஒரு சந்தேகம் தான் போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
விசாரணைகள் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றன. அவை பற்றியும் பேச வேண்டும். இதே போன்று அந்த சில பல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசுகின்ற போது சில சில விடயங்களில் கடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம்
அதாவது யாராவது பக்கத்து வீட்டில் திருமணமாகாமல் இருந்தால் அவர்கிட்ட பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் வந்து தம்பி எப்போ கல்யாணம் கட்ட போறீங்க, எப்போ கல்யாணம் கேட்டுட்டே இருப்பார் தானே.
ம் ஓ ஓ காண்ற நேரமெல்லாம் கேட்பாங்க.
என்ன தம்பி நீங்கள் வயசும் போய் கொண்டிருக்கு, ம் எப்போ தம்பி எப்போ தம்பின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அதுலேயும் இந்த வயோதிபர்கள் இருந்தால் அவர்கள் பக்கத்து வீட்டில் ஒரு நாற்பது வயது கடந்த ஒரு ஆணை பார்த்து எப்போ தம்பி கல்யாணம் கட்ட போறீங்கன்னு கேட்டுட்டே இருப்பாரா இல்லையா?
ம் இருப்பாங்க.
இருப்பார். சரி, அப்படி இந்தோனேஷியாவை சேர்ந்த ஒருவர் இல்லை என்ன கேட்கல.
யாரும் பார்த்து உங்களை கேட்டுட்டாங்களா? இல்லை தானே?
சரி, ஆஹ் இந்தோனேஷியாவில் என்ன நடந்ததுன்னு சொன்னால் நாற்பத்தைந்து வயது நபர் ஒருவர் பக்கத்து வீட்டு முதியவரை கட்டையாலே அடித்து கொலை செய்திருக்கிறார்.
இந்தோனேசியாவில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்திருக்கு. ம் கேட்டதுக்கு எப்ப தம்பி கல்யாணம்?
ஆஹ் இப்ப தம்பி கல்யாணம் ஒரே கேட்டு நச்சரிப்பாராம். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, காணும் போதெல்லாம் கேட்கறது. வீட்டை விட்டு வெளியில வர முடியல, எப்ப பார்த்தாலும் எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு சொல்லி கேட்டு கரைச்சி கொடுத்துட்டு இருக்கிறார்.
ம்
நச்சரிப்பு தாங்க முடியலன்னு சொல்லி கொலை செய்து விட்டதாகத்தான் போலீஸ் விசாரணையில் அவர் சொல்லியிருக்கிறார். எப்படி ஆளுன்னு பாருங்க. இப்ப இதனால பக்கத்து வீட்டுல யாராவது திருமணம் ஆகாமல் இருந்தா நீங்க அடிக்கடி கேட்காதீங்க, எப்ப கல்யாணம் மட்டும் மட்டும் கேட்டுறாதீங்க.
ம்
என்ன
அதான் அதான் கேட்டு பிறகு இப்படியான பிரச்சனைகளுக்கு நீங்க முகம் கொடுத்துடப்படாது.
பிரச்சனையை வளர்த்து கொள்ளக்கூடாது.
பங்களாதேஷிலும் இப்பொழுது ஒரு பதட்ட நிலை அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது.
ம்
உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்பொழுது தொன்னூற்றி ஒன்றுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அங்கே பிரதமரை பதவி விலக கோரித்தான் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டக்காரர்கள் அப்படியே ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம் இது ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு கலவரத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. மீண்டும் அங்கே கலவர நிலைமை உருவாகி இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது. கடும் கடுமையான எதிர்ப்பை பிரதமர் சந்தித்து வருகின்றார், அந்த நாட்டினுடைய பிரதமர்.
ம்
ஆனால் அவர் சொல்றார், தன்னை பதவி விலக வைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுற திட்டமிட்ட வேலை, நாசகார வேலை இது, தூண்டிவிட்டு சில பேர் இந்த வேலையை செய்கிறார்கள் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஆனாலும் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் வெளியாக இருக்கின்றன.
ம் அதே மாதிரி மத்திய கிழக்கிலும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் ஒரு விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
உம்
கனடா மக்களுக்கு இப்பொழுது அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறாங்க. அங்கே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், இஸ்ரேல் காசா பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு தானே, எப்போ வேணுமென்றாலும் அதிகமான போர் நடக்கும், போர்களை தொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போற ஆட்கள் அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் ரெடியா இருக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
உம் உம்
நாட்டுக்கு திரும்ப அழைக்கிறதுக்கும் அவங்க தயார் நிலையில் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க.
ஏற்கனவே நாங்கள் அந்த பங்களாதேஷ் விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். அதை பற்றி பேசும்போது சொல்லியிருக்க வேண்டும் நாங்கள் இதையும். ஏனென்றால் இந்தியா சொல்லியிருக்கிறது பங்களாதேஷ் பக்கம் போக வேண்டாம், அந்த நாட்டு பிரஜைகளுக்கு முக்கிய அறிவித்தல் விடுத்திருக்கிறது, யாரும் செல்ல வேண்டாம் அங்கே என்று.
ம் ம் அதே மாதிரி தான் இஸ்ரேலுக்கான அனைத்து வகையான பயணங்களையும் தவிர்க்குமாறு கனடாவும் கனடா பிரஜைகளுக்கு அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது.
நிலவு இருக்குதான், நிலவு சின்ன வயசுல இருந்து நாங்க என்ன செய்வோம்?
ம் நிலவு தூங்கும் நேரம்
நிலவு தூங்கு நேரம் நாங்க என்ன செய்வோம்?
நாங்களும் உறங்குவோம்.
ஓ, நாங்கள் உறங்க வேண்டும் உண்மையிலே.
ம்
ஆனால் அந்த நேரத்தில் சாப்பிட்றது, அதாவது ஒருவர் இரவு உணவை உள்ளெடுத்த பிறகு மூன்று மணித்தியாலங்களாவது விழித்திருக்க வேண்டும்.
ஓ ம்
நாங்கள் இரவு நேரத்தில் பத்து மணி, பதினோரு மணி, பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டா நாங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போறது, எப்படி சமிபார் அடைகிறது, எங்களுடைய ஆரோக்கிய நிலைமைக்கு என்ன ஆகிறது?
ம் ம் அதனால இரவு சாப்பாடெல்லாம் நீங்க ஏழு மணிக்கு எடுத்துருங்க.
ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுறோம். சரி, இப்போ நிலவை பற்றி ஏன் பேச வலிக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது நன்மை ஆய்வு ஒன்று. அந்த ஆய்வில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், நிலவு பூமியை விட்டு மெல்ல மெல்ல விலகிச் செல்கிறது.
என்ன தெரியுமா காரணம்?
என்ன காரணம்?
சண்டை பிரச்சனை தான், கோபம். பூமிக்குள்ள இருக்கிற சில ஆட்களோட சண்டையா பிரச்சனை.
அப்படி
நான் கொஞ்சம் தூரம் இருந்து பாக்குறேன்ட்டு போகுதான்.
ஓ, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நிலவை பற்றி கதைக்கிறாங்க. ஆ, மற்றது இங்க இருந்து நிலவை ஆராய்ச்சி செய்ய போறோம்னு சொல்லி வலிக்கிட்டு வராங்க.
ஓ
ஆ
ம் ஏன்னா ஒரு காலத்துல நிலவை காட்டி பிள்ளைகளுக்கு சா சோறு ஊட்டினவங்க இப்ப போனை காட்டி விட்றாங்கன்னா அதுலயும் கோவப்பட்டுட்டான்.
ஆ அது உண்டு. மற்றது அதை தவிர இன்னொன்று என்னன்னு சொன்னால், கவிஞர்கள் எப்போ பார்த்தாலும் நிலவை எடுத்து வச்சு கவிதை எழுதுறாங்க. என்ன அப்படியே எல்லா பக்கங்கள்லையும் என்னுடைய பார்வை.
ம்
அது மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொல்லும்போது சொன்னது அந்த ஆராய்ச்சி ஆராய்ச்சி என்று சொல்லி பூமியிலேருந்து வெளிக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி யோசித்தாலே தெரியல, நிலவு பூமியை விட்டு மெல்ல மெல்ல விலகி செல்ல ஆரம்பித்திருக்கிறது.
ம்
வருஷத்துக்கு, அதாவது ஒரு ஒரு ஆண்டு பார்க்கும்போது ஒரு வருடத்தில் மூன்று தசம் எட்டு சென்டிமீட்டர் வீதம் பூமியிலிருந்து நிலவு விலகி போய் கொண்டிருக்கு.
ம்
அப்படி போனால் பகலின் நேரம் அதிகமாகுமாம்.
ம் ம்
இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக இருக்கிறது இருபத்தைந்து மணித்தியாலங்களாக அதிகமாகுமாம்.
ம் கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் எப்பயோ.
ஆனா அது இப்பவே நடக்காதா? கொஞ்ச காலம் கிடையாது, நிறைய காலம் இது நடக்கிறதுக்கு. அதாவது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் என்று இருக்கிற இந்த நிலை இருபத்தைந்து மணித்தியாலங்களாக, ஒரு நாளைக்கு இருபத்தைந்து மணித்தியாலங்கள் அப்படின்றது மாறுறதுக்கு இருபது கோடி ஆண்டுகளாகுமாம்.
ம் ம் இருபது கோடி ஆண்டுகள்.
இருபது கோடி ஆண்டுகளில் தான் இப்படி ஒரு மாற்றம் வருமா.
ச பரவாயில்ல, நாங்களாம் இருப்போம் தானே அந்த காலத்துல, பாப்போம் என்ன.
மெல்ல மெல்ல தான் விலகி போக ஆரம்பித்திருக்கு. அடுத்த பிறவில நாங்க என்ன வருவோம்னு யாருக்கும் தெரியாது.
சரி, அண்மையில தெரியும் உங்கள் எல்லோருக்கும் இந்தியாவில் கேரளா மாநிலம் வயநாடுல அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் இப்பொழுது பலியானவர்களுடைய எண்ணிக்கை முன்னூற்றி எண்பதை கடந்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு சோகமான ஒரு இடம், ஒரு இடத்தையே காணலையாம், அப்படியே இருந்த இடத்தையே காணலையாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் படிக்கின்ற பொழுது எவ்வளவு கவலையா இருக்கும் என்ன.
ம்
மேலும் பலர் நிறைய பேர் மண்ணில புதைந்திருப்பதால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த இடங்கள்ல இப்போது தொடர்ந்தும் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாங்க, காணாமல் போனவருடைய உடலை எடுப்பதற்காக. இந்த செய்தியும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம்.
சரி.